ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் Atlee அவர்களுக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. சத்யபாமா யூனிவர்சிட்டிலேருந்து வழங்கியிருக்காங்க. அப்போ வந்து அவர் வந்து தளபதியை பற்றி நெகிழ்ச்சியாக பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பட்டம் வாங்கினதுக்கப்புறம் ஃபேமிலியை பற்றி பேசியிருக்காரு. ஃபேமிலியை பற்றி பேசினதுக்கப்புறம் இவங்க மட்டும் என்னோட ஃபேமிலி இல்லை, என்னோட ஃபேமிலி ரொம்ப பெருசு, அதுவும் என்னோட அண்ணன் தம்பியை பற்றி சொன்னேன்னா நீங்களாம் தெரிச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதில் வந்து அண்ணன் பார்த்தீங்கன்னா என்னோட தளபதி விஜய் அவர்கள் தான். அவர் வந்து என்னை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு அவர் தான் முக்கியமான பங்கு, அவரோட பங்கு முக்கியமாக இருக்குது நான் இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்படிங்கிறது தளபதி அவர்களை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், Atlee அவர்கள் வந்து ஒவ்வொரு மேடையிலுமே வந்து தளபதியை பற்றி மென்ஷன் பண்ணாமல் இருக்க மாட்டார். அவர் கிடைச்ச மேடையில் எல்லாமே தளபதியை பற்றி பேசாமல் இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து தளபதி மேலே அவருக்கு ஒரு அன்பு இருக்குது. ஸோ எங்கே போனாலுமே தளபதி விஜய் அவர்களை வந்து பேசாமல் இருந்ததே கிடையாது. எல்லா ஃபங்க்ஷன்லுமே வந்து தளபதி விஜய் அவர்களை மென்ஷன் பண்ணுவார். ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த Atlee அவர்கள் வந்து தெறி படம் கதையை வந்து தளபதி விஜய் அவர்கள்ட்ட சொல்லிட்டாரு. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் ஏ வேற ஒரு படத்தில் கமிட் ஆயிருந்தார். அதை முடிச்சுட்டு வர லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ அட்லீட் வந்து வேறு படம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் Atlee அவர்கள் வந்து அந்த ரெண்டு வருஷமே வெயிட் பண்ணார். வெயிட் பண்ணி எடுத்த படம் தான் தெறி. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பிளாக் பஸ்டரான படத்தை வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் தளபதி விஜய் அவர்கள் வந்து கண்டினியூஸாக வந்து அட்லியோட இயக்கத்தில் நடிக்க ஆரம்பித்தார். ஸோ இவர் வந்து ஒரு பியூரான தளபதி ஃபேன் அப்படிங்கிறது எல்லா மேடையிலுமே ப்ரூவ் பண்ணுவார். ஸோ இவ்வளோ தூரம் ஹைட்டில் வளர்ந்தாலுமே அவர் வந்து தளபதி விஜய் கொடுக்குற கிராட்டிடியூடை வந்து நிறுத்துறதே இல்லை. எங்கே போனாலுமே அதை வந்து சொல்லிகிட்டே தான் இருப்பார். ஸோ அவரோட வளர்ச்சி வந்து செமையான வளர்ச்சி. ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஷாருக் கான் மூவி கூட தௌசண்ட் க்ரோஸ் வந்து ரீச் ஆச்சு. இப்போ ரீசெண்டாக அவர் பண்ணிகிட்டு இருக்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அவர் கூட பண்ணிகிட்டு இருக்காரு. அதோட பிக்சரைசேஷன்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவர் வந்து பேட்டி இந்த டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கப்புறம் பேட்டி கொடுத்திருந்தார். அதில் கூட சொல்லியிருந்தார், வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் நம்மளோட சினிமாவை அப்படிங்கிறது தான் அவரோட எய்ம் வச்சு தான் பயணிச்சிட்டு இருக்காரு. இவர் டாக்டர் பட்டம் பெற்றதுக்கும் இவர் படம் பண்ணுற எல்லா படமுமே வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணுங்கிறது தளபதியின் சார்பாக விஷ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.